வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் காற்று பதனாக்கி தொழில்நுட்ப வல்லுநர் AC Karthik. இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம புதன் சந்தை குளத்துப்பாளையம் KDS செல்வகுமார் மாமனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அவர் வந்து ஒரு இயற்கை விவசாயி, நாட்டின ஆர்வலர்கள், குதிரை பாதுகாப்பாளர் என அனைத்து துறையிலுமே சிறந்து விளங்கக்கூடியவர். அவருக்கு அடுத்தால இப்போ பார்க்குற நீங்கள் இந்த மாடு சிவனும் பார்வதியும் ஒரே உருவத்தில் இருக்கிற மாடுகள். மயிலையில் இந்த கண்ணை இப்போ வாங்கி வளர்த்திட்டு இருக்காருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காராம்பசுல 2 வச்சிருக்காரு. விசேஷ நாட்களில் மாட்டை புதஞ்சந்தையிலேருந்து அவருடைய குலதெய்வ கோயில்களுக்கு கொண்டு வந்து கோபூஜை பண்ணி வழிபாடு நடத்தி அதுக்கப்புறம் கொண்டு போய் வீட்டில் வச்சிருப்பாருங்க. இன்றைக்கி ஒரு நாட்டு மாட்டை நம்ம வளர்த்துறதுக்கு குறைஞ்சது 500 ரூபா வரலும் செலவாகுங்க. அவர் பார்த்தீங்கன்னா 3 கடவுளுக்கு நிகரான கடவுளையே வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரையில் வச்சுருக்காருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டும் தான். அதில் மயிலையில் பொண்ணு வாங்கி வளர்த்திட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவரோட குதிரை செட்டு.
சரிங்க.
குதிரைகளில் பார்த்தீங்கன்னா 2 தாய் 2 குட்டிகள்னு சொல்லிட்டு மொத்தம் 4 குதிரைகள் இருக்குங்க. குதிரையில் ரொம்பவுமே ஆர்வம் அதிகம் கொண்டவராகவும் இருப்பார். நல்ல நல்ல குதிரைகள் வாங்கி வளர்த்துவாருங்க. எனக்கு அதனுடைய டீட்டெயில்ஸ் தெரில. நான் மாமாக்கிட்டே வந்து ஒரு பேட்டி கொடுங்க மாமா அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் எங்கேயாவது போட்டு விடுவீங்க, அவங்க 4 பேர் ஃபோன் பண்ணுவாங்க, போதும் போதும் நான் போயிடும் விடு மாப்பிள்ள, இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டாரு. கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ போட்டு வரேன். இது பார்த்தீங்கன்னா குதிரை இந்த பெட்டி வண்டி, சின்ன சின்ன மாடுகள் வச்சு ஓட்டிகிட்டு போகிற மாதிரி பெட்டி வண்டி, குதிரை வண்டி எல்லாமே இருக்குது.
சரிங்க சரிங்க சரி.
குதிரைக்குன்னு பார்த்தீங்கன்னா லாக்கு திறந்து மூடுற மாதிரி எல்லா இதுவுமே ரொம்ப பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் பண்ணியிருக்காரு.
ஆ, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுறா.
இது பார்த்தீங்கன்னா இப்போ 2 தாய் 2 குட்டி இருக்குது.
அது ஒன்றும் நம்ம அதில் தான் ஒன்றும் மாற்றம் இருக்காதுங்க. ம் அவங்க அவங்க வாசப்படியில் பண்ணலான்னு சொன்னாலும் நீங்கள் அங்கே போயிடலாங்க.
உள்ள மணல்லாம் கொட்டி ரொம்ப சூப்பராக வச்சுருக்காங்க.
இல்லை வெங்கடேஸ்வரா சொன்னாலும் இங்கே போயிடலாங்க.
பஃப்னு கையை பிடிச்சி என்னமோ டாக்டர்கிட்ட தான் போகணும்.
சும்மா நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், சாம்பிள் மட்டும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம்.
சொன்னாங்களா?
அது ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தது. உள்ளே பாருங்கள், தீவனப்புல் தான் நறுக்கி கொட்டியிருக்காரு. அது இல்லாத தீவன வகைகள் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாருங்க. ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
சரிங்க சரி சரி. சுவாமின்ற தூரம் போயிட்டு காலையில் வந்தோன்னு தகவல் சொல்லிட்டா போதும் நமக்கு.
இது வந்து குட்டி, இது பக்கத்துலேயே வந்து அதோடைய தாய் இருக்குது. அதேமாதிரி அடுத்த செட்டில் ஒரு தாய் இருக்குது, அதுக்கு அடுத்த செட்டில் ஒரு குட்டி இருக்குது.
சரி சரிங்க
நேரம் பிடிச்சிருக்கும்.
சரிங்க. ம் ம் ஆ நல்லது.
இது கேமரா எங்கே வந்தாலும் இந்த
இது ஒரு தாய், இதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு குட்டிங்க. 10 மாதத்து குட்டி தான், 12 மாதத்து குட்டி, 10 மாதத்து குட்டி தான் சொன்னாருங்க. ஆனால் கிட்டத்தட்ட தாய்க்கு ஈக்குவலாக வளர்ந்துருக்குங்க. இன்னும் ஒரு மாதத்து, இன்னும் 2 மாதத்துக்குள்ளே குதிரை குட்டி
சரிங்க மாமா.
இது அரும்புல் கடை போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
போட்டுரும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நல்லாயிருக்கும்.
அரும்புலுக்கு எங்கே போகிறது? கிலோ 30 ரூபா சொல்கிறாங்க இப்போ.
சரிங்க மாமா.
இங்கே ரொம்ப
அவருடைய குதிரை செட்டுங்க அது.
கொள்ளுலாம் வைப்பாங்களாண்ணா?
மொதலெல்லாம் கொள்ளு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யார் கொள்ளு வைக்கிறா?
ஃபீடு தானாங்க மாமா?
வீடு தான்.
என்னென்னங்க மாமா?
ஒரு 5-6 ஐட்டம் கம்பு, மக்காச்சோளம் எல்லாம் அரைச்சி பொள்ளாச்சிலேருந்து வருது.
சரிங்க. சரிங்க மாமா. ரேட்டுங்க மாமா?
ரேட்டு 50 கிலோ 2500 ரூபா.
சரிங்க மாமா. கிலோ 50 ரூபா ரேட்டு.
ஒரு நாளைக்கு பெருசுக்கு 4 கிலோ டு 5 கிலோ கொடுக்கணும். 5 கிலோ கம்பல்சரி கொடுக்கணும்.
சரிங்க.
இதுக்கு ஒரு 3 3.5 கொடுக்கலாம்.
பல்காக செலவு அதில் தான் இழுத்துட்டு இருக்காரு.
முடி எடுத்து விடுறது.
தண்ணி பச்சை தண்ணி உள்ளே இருக்குங்க மாமா.
ஆ ட்ரம்மு இன்னும் வேலை இருக்குது.
ஓகேங்க மாமா. சரிங்க சரிங்க.
ஒரு ரிங் அடித்து அதில் அப்படியே ட்ரம்மை மாட்டி விட்டோம்னா தண்ணி போய் ஆள்கார நம்பி எந்த பழக்கமும் இருக்குது.
அதான் ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணு ஓப்பன் பண்ணுறா.
செட்டு ஓகேவா?
ஹீட் அதிகமாக.
ஷெட்டு சூப்பராக இருக்குங்க மாமா. காத்தோட்டம் மட்டும் நான் கொஞ்சம் ரெடி பண்ணுங்க, மற்றபடி சூப்பர்.
எங்கே காற்றே உனக்கு இயற்கை காற்றே வரலையே, அப்புறம் வந்தால் தானே.
கண்டிப்பாங்க. இதெல்லாம் குட்டி, இதுவும் குட்டி செக்ஷனாங்க மாமா.
பண்ணலான்னு சொன்னாலும் நீங்கள் இல்லை மாப்பிள்ள, அதுலேயே தான் பெரிய செட்லேயே தான் இருக்கும்.
குட்டி போட்டால் இதுக்கு வந்துடுமாங்க மாமா? ஆ சரிங்க மாமா.
இப்போ இதில் ரெண்டு குட்டி இதில் பிரித்து விடலான்னு வச்சுக்கலாம்.
சரி சரிங்க மாமா.
கையை பிடிச்சி இதனால் முடி எடுத்து விடுறதுக்கான டாக்டர்கிட்ட தான் போகணும்.
அப்படின்னு
முடி எடுத்து விடுறதுக்கு.
மாமாவோட நேர்காணல் வீடியோவில் ரெக்கார்ட் ஆயிருந்து மட்டும் கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடுத்த டைம் கண்டிப்பாக அவர்கிட்ட ஒரு முழு வீடியோவாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயனுள்ள தகவலாக கேட்டு கண்டிப்பாக வீடியோ பண்ணி போட்டுறேன்.
என்னங்க மாமா?
நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்துருக்கோம். நன்றி.